வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என் உயிர் நீயடா அதோட பகுதி 4 கதைக்குள்ள செல்வோமா? அக்கா, இது முரளி அண்ணா வீடு தானே? ஆமாம், நீ யாரு தம்பி? அக்கா, நான் மாறவர்மன் மச்சான். ஓ, அது நீதானா தம்பி? உள்ளவா, இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா அதான் வருவார். நீ எப்போ வந்த தம்பி? நான் வந்து 1 மணி நேரம் ஆகுதுக்கா. சோ சாரி தம்பி, இங்கே நடந்த பிரச்சனையில் உன்னை கவனிக்கலை. பரவாயில்லக்கா. சரி தம்பி, சாப்பிடவா தம்பி? இல்லைக்கா, வர அப்பயே சாப்பிட்டு தான் வந்தேன். அப்போது வீட்டிற்குள் வந்த முரளி, வா அது எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் அண்ணா. வீடு ஏற்பாடு பண்ணியாச்சுப்பா. நாளைக்கு மார்னிங் உனக்கு ஓகேனா அந்த வீடை முடிச்சிடலாம். இன்னைக்கு இங்கேயே தங்கிக்கோப்பா. இல்லைண்ணா, ஆல்ரெடி ஹோட்டலில் ரூம் புக் பண்ணிட்டு தான் வந்தேன். ஏன் தம்பி இங்கே ஸ்டே பண்ணிக்கலாம்ல? இருக்கட்டும்ண்ணா. காலையில் எத்தனை மணிக்கு வரட்டும்? காலையில் ஒரு 8 மணிக்கு இங்கே வீட்டுக்கு வாப்பா. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இங்கேயே சாப்பிடு, அங்கே கிளம்பலாம். இல்லை, நான் மார்னிங் அங்கேயே முடிச்சுட்டு வரேனே. என்ன தம்பி நீ, என் பெஸ்ட் ஃப்ரெண்டோட மச்சான், நீ வெளியே சாப்பிடுன்னு சொல்கிற? நாளைக்கு இங்கே தான் உனக்கு சாப்பாடு. அங்கே நீ வீடு ஷிஃப்ட் பண்ணுற வரைக்கும் இங்கே தான் சாப்பாடு. சரிண்ணா, நான் ஹோட்டல் கிளம்புறேன். அவன் கிளம்பியவுடன் என்னங்க என்று நிவேதா இங்கு வந்து உடம்பு முடியாமலிருந்து அவங்க அம்மா அவளை திட்டியது, வசும்மா அவளை வீட்டுக்கு அழைத்து சென்றது என அனைத்து விஷயத்தும் அபர்ணா முரளியிடம் கூறி முடித்தாள். இதெல்லாம் கேட்ட முரளி, விடு அபு, இனிமே ஆச்சும் அந்த பொண்ணு நிம்மதியாக இருக்கட்டும். சின்ன வயசுலேருந்து என்ன பாடுபடுத்துனாங்களோ, நாம் இங்கே வந்து 5 வருஷம் இருக்குமா? அந்த 5 வருஷத்துல எத்தனை கஷ்டம் அந்த பொண்ணுக்கு, எத்தனை நாள் சாப்பாடு போட்டாமல் இருந்திருக்காங்க. இனிமே அந்த பொண்ணு நிம்மதியாக இருக்கட்டும். பாவங்க, அவ சந்தோஷமா இருந்தால் போதும். எப்படினாலும் வசும்மா அவளை நல்லா பார்த்துப்பாங்க, அவங்க ஹாப்பியாக இருக்கட்டும். ஓகே அபு, எனக்கு பசிக்குது. ஷாலுமாவும் அந்த இம்சியும் என்ன பண்ணுறாங்க? அது என்ன உங்கள் பொண்ணு மட்டுமா போட்டு கூப்பிடுறீங்க? என் பையன் மட்டும் இம்சையா? போயா, நீயே போய் போட்டு சாப்பிட்டு உன் பொண்ணுக்கு கூட தூங்கு, நான் என் பையன் கூட தூங்குறேன். அடியே டார்லி, அதற்குள் வீட்டு அழைப்பு மணி அடித்தது. நான் அண்ணா. வா ஆதி, என்னப்பாச்சு? அண்ணா, ஹோட்டல் கீ இங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். கொஞ்சம் தூரம் போன வாட்டி தான் ஞாபகம் வந்தது, அதுதான் எடுக்க வந்தேன். சரி தம்பி, இந்தா நாளைக்கு கால் பண்ணுறேன் தம்பி, அப்போ வா. சரிண்ணா, வரேண்ணா. குட்டீஸ் தூங்கிட்டாங்களாண்ணா? உங்களை பார்க்கவே இல்லை. ஆமாம் தம்பி, தூங்கிட்டாங்க. நாளைக்கு வா, உங்களை பார்க்கலாம். சரிண்ணா, கிளம்புறேன், நாளைக்கு பார்க்கலாம். சரிப்பா என்று கூறி அவனை வழி அனுப்பி வைத்தான். அவன் சென்றவுடன், டார்லி டார்லி எங்கே இருக்க? அடியே சொன்ன மாதிரியே போய் தூங்கிட்டியா? ஆனால் கிச்சனில் பாத்திரம் உருட்டும் சத்தம் கேட்டது. அப்பாடா, போய் தூங்கலை. மை டார்லினா டார்லி தான். டார்லி, அபுக்குட்டி என்ன பண்றீங்க?
ஒழுங்காக சாப்பிட்டு போய் தூங்கிடு, இல்லைனா கத்தியால் சொருகிடுவேன். நோ வைலன்ஸ் அபுடாலி. இப்போ என்ன சாப்பிடணும்? அவ்வளோதானே, கூல் கூல், சாப்பிட்றேன். நீ போய் தூங்கு. Good night Murali dreams.
Bad night பேய் ட்ரீம்ஸ் என்று கூறி தூங்க சென்று விட்டாள். ஐயோ டா, அவ புள்ளைய சொன்னா மட்டும் எப்படி வருது இந்த கோவம். டேய் அகிலு, பெரிய இம்சடா நீ என்று கூறி சாப்பிட்டு தூங்க சென்று விட்டான். இங்கே ரூமுக்கு வந்த நம்ம வீராவுக்கு நிவேதா பற்றின யோசனை தான். என்னடா இவன் யோசிக்கிறான்னு பார்க்குறீங்களா? அபர்ணா சொல்ல ஆரம்பித்த உடனே வந்துட்டான். இவன் தொந்தரவு செய்யாமல் வெளியில் நின்று தான் எல்லாமே கேட்டான். பாவம் அந்த பொண்ணு, பெத்த அம்மா கூட பிறந்த தங்கச்சியை இப்படி அந்த பொண்ணை திட்டுறாங்க. எப்படித்தான் இப்படி இருக்காங்களோ. நம்ம அக்காவை நாம் எப்போ பார்த்துக்கிட்டோம். ஆனால் இங்கே இந்த குடும்பத்தில் என்னடானா பெத்த அம்மாவே இப்படி பண்ணியிருக்காங்க. இனிமையாச்சும் அந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும். ஆனால் அந்த பொண்ணோட முகம் எனக்குள்ளே என்னவோ பண்ணுதே. அந்த சோர்ந்த முகத்தை பார்த்ததும் ஏன் என்னவோ பண்ணுது. அந்த நேரம் வீராவின் தொலைபேசி அழைத்தது. யாரடா அது? ஐயோ மாம்சு, நைட்டு தூங்குறப்ப கால் பண்ண சொன்னாரே, மறந்து போயிட்டேன். ஹலோ மாமோய், அடேய் அக்காலாம் ஞாபகம் வராதா என்ற தம்பிக்கு? அவங்க மாமனைத்தான் தேடுவீங்களோ? இந்த அக்கா கிட்ட பேசினா வாயில் இருக்கிற முத்து கொட்டி போயிடுமோ? நிறுத்துக்கா, எதுக்கு இப்போ ஃபோன் போட்டு கத்துற? அவர்கிட்ட ஃபோன் கொடு. ஆமாம், பெரிய சீமதுரை, அவங்க மாமன் கிட்ட மட்டும்தான் பேசுவானாம். ஏய் புள்ள கொண்டா இங்க என்று மாறனும், கா ஃபோனை மாமன் கிட்ட கொடு என்று வீராவும் ஒரே நேரத்தில் கத்த, போய் தொலைங்க தங்கன்னு நீங்களும் அக்கா மீன் குழம்பு வச்சு தாங்கன்னு வருவதானடா இருக்குடா உங்களுக்கு. கா என்ன சொல்கிற சாக்கெலாம் மாமனையும் டா சொல்கிறல்லக்கா, அப்படித்தான்டா சொல்வேன், 1000 டா சொல்வேன்டா, போய் தொலைங்க. அக்கா அக்கா போடா, நீங்களே பேசுங்கடா என்று குடித்துவிட்டு மீனாட்சி சென்று விட்டாள். சாப்பிட்டியா வீரா? என்ன சாப்பிட்ட? நைட்டு 8 மணிக்கு ஃபோன் பண்ண சொன்னேன்லடா, ஏன் பண்ணல? சாப்பிட்டேன் மாமோய். இப்போ இல்லை, பண்ணலான்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீ பண்ணிட்ட. நம்பிட்டேன்டா. டேய் என்ன உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு? இல்லை மாமோய், நல்லா தான் இருக்கு. இல்லடே, உன் குரல் எனக்கு தெரியாதா? வீடியோ கால் பண்ணுடா. அவன் பண்ணியவுடன் அவன் முகத்தை பார்த்து விட்டு, ஏன் மூஞ்சி இப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு மாமோய், மருதையிலிருந்து வண்டியில் வந்ததுனால அப்படி தெரியுது உனக்கு. இல்லடே, உன் குரல் ஒரு மாதிரி இருக்கு, எதையோ நினச்சி உழப்பிக்கிற. இல்லை மாமோய், நல்லா தான் இருக்கேன். என்கிட்டயே ரூட்டை கொடுக்காத, உண்மையை சொல்லு. இல்லை மாமா, இங்கே ஒரு பொண்ணை பார்த்தேன், பாவம் மாமா அந்த பொண்ணு, சொந்த அம்மா தங்கச்சியை அந்த பொண்ணை கேவலப்படுத்துகிறாங்க என்று கூறி அவன் கேட்ட அனைத்தையும் பார்த்து அனைத்தையும் கூறினான். டே வீடு, அந்த பொண்ணு தான் அவங்க உரம்பரை வீட்டுக்கு போயிடுச்சுல்ல, இனிமேல் அவங்க பார்த்துப்பாங்க சரியா? அதெல்லாம் குறையே இல்லை, அவங்களெல்லாம் மனுஷங்களே இல்லை.
மாமு, எனக்கு அந்த புள்ளைய பிடிச்சிருக்கு மாமு. டே வீரா, அந்த புள்ளைய நீ ஒரு தடவை தான் பார்த்துருக்க, அது எப்படில பிடித்தம் ஆகும்? அது பரிதாபம்ல. இனிமே நீ அந்த புள்ளைய பாப்பியோ இல்லையோ, ஆனால் பரிதாபத்தில் வர பிடித்தம் லவ் ஆகாது. விட்டுரு, அது வேணாம். ஏன் மாமா விட சொல்கிற? நீயும் தானே காதலிச்சு கல்யாணம் கட்டிக்கிட்ட. டேய், நான் பண்ணதும் நீ பண்ணதும் ஒன்னால வேணாம்டா, இப்போ இந்த பேச வேணாம்டா. மூஞ்சி இப்படி வைக்காத, என்ன வேலைக்கு போயிருக்கியோ அதை மட்டும் பாருடே, இனிமே அதை பற்றி பேசாத. சரி என்று கூறி அமைதியாகிவிட்டான். என்னடே மூஞ்சி ஒரு மாதிரி வைக்கிறவன், சூதானமாக இருடே. அந்த பொண்ணை நீ இனிமே பார்த்தா பிடிச்சா பார்த்துக்கலாம். நான் வைக்கிறேன். உன் அக்காக்காரி கிட்ட பேசுறியா? இல்லை, கோவமாக இருக்கும், நான் நாளைக்கு பேசுகிறேன். டேய், நாளைக்கு வீட்டை பார்த்து பிடிச்சி இருந்துடே சொல்லு, வாங்கிடலாம். மாமா. டே வீரா, மாமா மேலே கோவமால புரிஞ்சுக்கோ, பார்த்தா பிடிச்சது வேற, ஆனால் நீ பரிதாபத்தில் பிடிச்சிருக்கு சொல்கிற. மாமா வைக்கிறேன் என்று ஃபோனை வைத்து விட்டான். இங்கு மாறன் வீட்டில். தங்கம் போயா, போய் உன் மச்சானே கட்டிட்டு அழுகு, என்ன எதுக்கு கூப்பிடுற? இல்லடி, அவன் அந்த குரல் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் வாங்கி பேசினேன். போயா, அவனுக்கும் நீ தான் முக்கியம், உனக்கும் அவன் தான் முக்கியம். நீ வர வரைக்கும் எக்கா எக்கான்னு என் முன்னாடி பாசமாக இருந்தவன் நீ வந்த வாட்டி மாமோயின்னு உன் முன்னாடி சுற்றுறான், என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிறான். போங்க. ஏய் புள்ள, இங்கே வந்து பாரு, என்னத்துக்கு இப்போ அழுகிறவ, என்னைய பாருடி. போ மாமா, நீங்கள் ரெண்டு பேருமே உன் உசுறு தான், ஆனால் ரெண்டு பேருமே என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஏய் புள்ள, இங்கே என்னைய பாருடி, அவனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஆனால் அது காதெல்லாம் இல்லை, பரிதாபத்தில் வந்த பிடித்தம் அது என்று வீரா கூறியது எல்லாம் கூறினான் மாறன். என்ன மாமா சொல்கிற? விடு, இன்னொரு டைம் பக்காவாக போகிறேன், பார்த்து அப்பையும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னால் பார்த்துக்கலாம். மாமா, உண்மையாக பிடிச்சிருந்தா என்ன பண்ணுறது? அடியே இங்கே பாரு என்ன, அவனுக்கு அந்த பொண்ணை ஒரு மணி நேரம் தான் தெரியும், அப்புறம் எப்படி பிடித்தம் ஆகும்ல, விடு, அப்படியே மாமனை கவனிக்கிறது. யோ போயா, இந்நேரம் வரைக்கும் மச்சானை கொஞ்சிட்டு இப்போ கவனிக்கிறதாம், போயா என்று சொல்லிவிட்டாள். ஏய் உள்ள போயிட்டாளா? சரி, நான் போய் குட்டியை பார்க்கலாம். இங்கு சேலத்தில். இல்லை வீரா, மாமா சொல்கிறது சரிதான். நாம் அந்த புள்ளைய ஒரு மணி நேரம்தான் பார்க்குறோம், அது எப்படி காதலாகும்? இனிமே இங்கே தானே இருக்கோம், அந்த புள்ளைய பார்த்தா யோசிக்கலாம், அந்த புள்ளைய பற்றி தெரிஞ்சுக்கணும். முரளி அண்ணா வீட்டில் அந்த புள்ள ஃபோட்டோவை எடுத்துட்டோம், இதை வச்சு கண்டுபிடிக்கிறோம். அம்மு, மாமன் கண்ணில் சிக்காம இரு, சிக்கின மாமன் உன்னை விடவே மாட்டேன். உன்னை அந்த சோக முகம் எனக்குள்ள என்னமோ பண்ணுது. நீ என்கிட்ட வந்துட்டா உன்னை என் உள்ளங்கையில் வச்சு தாங்குறேன்டி அம்மு. நீ பட்ட கஷ்டம்லாம் இனியோட போகட்டும். உன்னை பற்றி எனக்கு தெரியலை தான், ஆனால் உன்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறேன் அம்மு என்று தனக்குள் பேசிக்கொண்டு தூங்கிவிட்டான். நம்ம ஹீரோ முதல் தடவை நம்ம ஹீரோயினை பார்த்ததும் ஃப்ளாட். நம்ம ஹீரோயினுக்கு காதல் வருமா?
அது தெரியலங்க, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்க, இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.